பிரீத்தி போனிற்கு தொடர்ந்து அழைப்பு வந்து கொண்டே இருக்க பதட்டத்தில் சூர்யாவை பார்த்தாள். பின் போனை சைலண்ட் மோடில் போட்டுவிட்டு ஹேண்ட்பேக்குக்குள் வைத்தாள். அந்த கால் வந்ததிலிருந்து பிரீத்தி பதட்டத்துடன் காணப்பட்டாள். அவள் கை கால் அனைத்தும் பதற்றத்தில் சில்லென்று ஆனது. இப்போ போனை எடுத்து அப்பாக்கு கால் பண்ணு, அவர் ரொம்ப நேரமா உனக்கு கால் பண்ணிட்டு இருக்காரு என்று சூர்யா கூற அதிர்ச்சியுடன் சூர்யாவின் கண்களை உற்று பார்த்தாள். தன்னுடைய நம்பருக்கு ரவிக்குமார் டயல் செய்தது சூர்யாவிற்கு தெரிய வாய்ப்பில்லை. இதை எப்படி சூர்யா கண்டுபிடித்தான் என்று யோசித்தாள். சூர்யா வாயிலிருந்து அதற்கு பதில் வரும் என்று அவனையே குழப்பத்தோடு பார்த்து கொண்டிருந்தாள். நான் உன்னோட போனை பார்க்கல பிரீத்தி. உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச மாதிரி கண்டிப்பா ரவிக்குமார் சாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உங்க அம்மா பண்ணதுக்கு நீ என்ன பண்ணுவ பிரீத்தி? நீ பயப்படாம பேசு. நான் இங்கதான் உன் கூட இருக்கேன். ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிற அவர் மனநிலையும் புரிஞ்சுக்கோ என்று சூர்யா கூறி முடிக்கும் முன்பே மீண்டும் செல்போன் வைப்ரேட் ஆனது. நான் இருக்கிறேன், தைரியமாக போனை எடு என்று பிரீத்தி ஹேண்ட்பேக்கில் இருந்த செல்போனை எடுத்து பிரீத்தியின் கையில் கொடுத்தான். பயந்து கொண்டே செல்போனை ஆன் செய்த பிரீத்தி ஸ்பீக்கரில் போட்டாள். ஹலோ பிரீத்தி, என்னமா நடக்குது அங்க? என்னென்னமோ நடக்குதுன்னு எனக்கு சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா? இந்த மாதிரி ஒரு நிலைமையில நான் உன்னை விட்டுட்டு வந்துட்டேன். சூர்யாவை மட்டும் விட்டுறாதம்மா என்று ரவிக்குமார் போனை ஆன் செய்ததும் தான் பேச நினைத்த அனைத்தையும் ஒரே மூச்சில் பேசி முடித்தார். அவருக்கு என்ன பதில் கூறுவது என்று தெரியாமல் பிரீத்தி சத்தமே இல்லாமல் அழ ஆரம்பித்தாள். எப்பொழுதும் கம்பீரமாக இருக்கும் ரவிக்குமாரின் குரல் இன்று உடைந்து போயிருந்தது. பிரீத்தியின் தோள்களின் மேல் தட்டி கொடுத்து சமாதானப்படுத்திய சூர்யா போனை பிரீத்தியிடமிருந்து வாங்கினான். சார், நான் சூர்யா பேசுறேன். நானே உங்களுக்கு கால் பண்ணி பேசணும்னு நினைச்சேன். நீங்க கவலைப்படுற மாதிரி பெரிய பிரச்சனை இங்க இல்ல. நீங்க நிம்மதியா இருங்க என்று சூர்யா ரவிக்குமாரின் காலை கட் செய்த பின் பிரீத்தியை அழைத்துக் கொண்டு உள்ளே சென்றான். சூர்யாவிற்கு வனிதாவையும் சுந்தரியையும் நினைக்கும் பொழுதெல்லாம் கோபம் தலைக்கு ஏறியது. அப்பொழுது பிரீத்தியின் கத்தும் சத்தம் கேட்க அவள் இருக்கும் அறைக்கு சூர்யா விரைந்து சென்றான். அங்கே பிரீத்தி வனிதாவுடன் கோபமாக போனில் பேசிக் கொண்டிருந்தாள். அம்மா போதும், நான் சூர்யாவை விட்டு வரமாட்டேன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது? இனிமே இந்த மாதிரி பேசிக்கிட்டு எனக்கு போன் பண்ணாதீங்க என பிரீத்தி வனிதாவை மேலும் எதுவும் பேச விடாமல் போனை கட் செய்தாள். இவளுக்கு எவ்ளோ திமிரு, அவன் பின்னாடி போனது மட்டும் இல்லாம இப்ப என்ன மதிக்கிறது கூட கிடையாது என வனிதா சுந்தரியிடம் புலம்பினாள். சுந்தரியின் குறிக்கோள் வேறு ஒன்றாக இருந்தாலும் அவளால் இப்பொழுது தன்னுடைய மகளுக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று நினைத்த வனிதா அந்த ரெசார்ட்டில் நடந்த சம்பவத்திற்காக எதுவும் சொல்லவில்லை. பிரீத்திக்கு பரத்துடன் திருமணம் முடித்த கையுடன் சுந்தரிக்கு ஒரு முடிவை கட்ட வேண்டும் என்று வேறொரு திட்டத்தை தீட்டி வைத்திருந்தாள். பிரீத்திமா, அம்மா சொல்றத கொஞ்சம் கேளுடா. அம்மா எப்பவுமே உனக்கு நல்லது தாண்டா நினைப்பேன். உன்னை விட்டா எனக்கு வேற யார் இருக்கா என்று வனிதா பிரீத்தியிடம் கெஞ்சினாள்.
அப்புறம் ஏன் இப்படி பண்ணமா? என்கிட்ட கேட்காமலேயே இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே, உங்களை அம்மான்னு சொல்லிக்கவே வெக்கமா இருக்கு. வாழ்ந்தால் சூர்யாவுடன் மட்டுமே வாழ்வேன், சூர்யாவை எந்த காரணத்தை கொண்டும் நான் விடமாட்டேன் என்று பிரீத்தி போனில் கத்தினாள். இப்படி பிரீத்தி கோபப்பட்டு வனிதா பார்த்ததே இல்லை. அதுவும் வனிதாவை இதுபோல் அவள் எதிர்த்து பேசியது கூட கிடையாது. இன்று அந்த சூர்யாவுக்காக தன்னையே எதிர்த்து பேசியது வனிதாவால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. பிரீத்தி என்று கத்திய வனிதா, அவன்கிட்ட என்ன இருக்கு? கடைசி வரைக்கும் உன் நிழல்லையே தான் இருப்பான். நான் உனக்காக ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க நினைக்கிறேன், அது தப்பா? என்ன செய்தும் பிரீத்தியை தன்னுடைய வழிக்கு வனிதாவால் கொண்டு வர முடியவில்லை. நான் உனக்கு வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்திருக்கேன், நீ அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த மாப்பிள்ளை யார் தெரியுமா என வனிதா பரத்தின் பெயரை கூற வருவதற்கு முன்பே, எனக்கு யாரை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று பிரீத்தி வனிதாவை பேசவிடாமல் வாயை அடைத்தாள். வனிதா தன்னுடைய பல்லை கடித்துக்கொண்டு கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தாள். பின் நிதானமாக, இந்த ஊர்லயே பெரிய பணக்காரர் யாருன்னு கேட்டுப்பாரு, பரத் பேரை தான் சொல்லுவாங்க. அவர் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். அவரை மட்டும் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டனா இந்த ஜென்மத்துல இல்ல அடுத்த ஜென்மத்துல கூட நீ கஷ்டப்படவே மாட்ட. அந்த அளவுக்கு அவங்க கிட்ட சொத்து இருக்கு என்று வனிதா பரத்தின் அருமை பெருமைகளை பக்கம் பக்கமாக பிரீத்திக்கு எடுத்து கூறிக்கொண்டிருந்தாள். வனிதா பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே பிரீத்தி போனை கட் செய்து விட்டாள். இந்த செயல் வனிதாவை மேலும் கோபமடைய செய்தது. கோபத்தில் செல்போனை அருகிலிருந்த சோஃபாவில் வீசி எறிந்தாள். பிரீத்திக்காக தான் இதையெல்லாம் செய்கிறேன் என்று அவளிடம் எப்படி கூறுவது என்று புரியாமல் உள்ளுக்குள்ளே புலம்பி தவித்துக் கொண்டிருந்தாள். கண்டிப்பா சூர்யா தான் பிரீத்தியை மாத்திருக்கணும். அதனாலதான் பிரீத்தி என்னையே எதிர்த்து பேசுறா. இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா 3 வருஷத்துக்கு முன்னாடி அவனை வீட்டுக்குள்ளேயே விட்டிருக்க மாட்டேன் என்று சுந்தரியிடம் வனிதா புலம்பினாள். அத பத்தி பேசி இப்ப எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்ப பிரீத்திய நாளைக்கு பரத்தை மீட் பண்ண வைக்கணும். அதை எப்படி பண்ணணும்னு மட்டும் யோசி. அவன்கிட்ட கை நீட்டி 50 கோடிய வாங்கியிருக்கோம். நாளைக்கு மட்டும் பிரீத்தி அவன் சொன்ன இடத்துக்கு போகலன்னா நம்மள சும்மா விட மாட்டான். அந்த 50 கோடியில எனக்கும் ஒரு பங்கு கிடைக்கலன்னா நானும் உன்னை சும்மா விட மாட்டேன். மறுபடியும் அவளுக்கு கால் பண்ணு. 50 கோடி கிடைக்கப் போகும் என்றால் இதை கூட செய்யக்கூடாதா என்பது போல சுந்தரி அந்த 50 கோடியில் எவ்வளவு பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று மனதிற்குள் கணக்கு போட்டுக் கொண்டிருந்தாள். இந்த முறை அவளுடைய அம்மாவின் அழைப்பை எடுக்கவே கூடாது என்று பிரீத்தி முடிவெடுத்திருந்தாள். அந்த பக்கம் வனிதாவும் பிரீத்தி போன் எடுக்கும் வரை விடக்கூடாது என தொடர்ந்து அழைத்துக் கொண்டே இருந்தாள். ஒரு வழியாக வனிதாவின் காலை பிரீத்தி அட்டன் செய்தாள். திரும்ப திரும்ப எனக்கு போன் பண்ணாதீங்க, அதை சொல்லதான் நான் இப்போ உங்க போனை அட்டன் பண்ணிருக்கேன். இனிமே உங்ககிட்ட இருந்து எனக்கு கால் வரவே கூடாது என பிரீத்தி பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே, பிரீத்தி, இதுக்கு முன்னாடி அம்மா பேசினதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உன்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்காம அம்மா ஏதேதோ பேசிட்டேன். அம்மா உன்னோட நல்லதுக்கு தான் அப்படியெல்லாம் பண்றேன். என்னோட நிலைமையில இருந்தா நீயும் இதே தான் பண்ணியிருப்ப. நீ மட்டும் நாளைக்கு அம்மாவை பார்க்க வரலன்னா அம்மாவை நீ உயிரோடையே பார்க்க முடியாது. இப்ப அம்மாவோட உயிர் உன் கையில தான் இருக்கு என வனிதா அழுது கொண்டே பிரீத்தியிடம் பேசினாள். அம்மா, உண்மைய சொல்லுங்க. நான் ஏன் பரத்தை பார்த்து பேசணும்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்றீங்க? அவனுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனையா? அதுக்காக தான் என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்களா? உண்மைய சொல்லுங்க. அந்த ரெசார்ட்ல மீட் பண்ணப்போ என்ன நடந்துச்சு? நீங்க நீங்களாவே இல்ல என்ற பிரீத்திக்கு வனிதாவின் மீது சந்தேகம் வந்தது. வனிதாவின் பேச்சை மீறி சூர்யாவுடன் சென்றதிலிருந்து அவரின் நடவடிக்கைகளில் சிறு மாறுதல்களை பிரீத்தி கவனித்தாள். வனிதா மற்றவர்களிடம் கடுமையாக நடந்து கொண்டாலும் அவருக்கு உண்மையை மறைக்க தெரியாது. ஆனால் இதில் பிரீத்தியின் வாழ்க்கையும் அடங்கியுள்ளதால் வனிதா உண்மையை கூற தயங்கினாள். ரெசார்ட்டில் என்ன நடந்தது என்று விடாமல் பிரீத்தி கேட்டுக்கொண்டே இருந்தாள். எதையும் மறைக்காம நடந்த உண்மையை சொல்லுங்க. எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியுமா? அவன்கிட்ட வாங்கின 50 கோடியை திருப்பி கொடுத்துருங்க. இது எதுவும் நடக்காத மாதிரி நினைச்சுக்கோங்க. இப்பவே கிளம்புங்க. அவன்கிட்ட போய் நீங்க வாங்கின எல்லாத்தையும் திருப்பி கொடுங்க. தன்னுடைய அம்மாவே இவ்வாறு நடந்து கொண்டது பிரீத்தியால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. தன்னிடம் அழகை தவிர என்ன இருக்கிறது? பிரீத்தியின் வலிகளையும் கஷ்டங்களையும் சூர்யாவால் உணர முடிந்தது. பிரீத்தி, என்ன நம்புறியா என்ற சூர்யா பிரீத்தியின் கண்களை துடைத்துக் கொண்டே கேட்டான். இவ்வாறு சூர்யா கேட்க அழுது கொண்டிருந்த பிரீத்தி திகைப்புடன் சூர்யாவை பார்த்தாள். பிரீத்தி, நீ என்ன முழுசா நம்புனா வனிதா அத்தை சொல்ற மாதிரி அவனை போய் நீ மீட் பண்ணு. நான் உனக்கு பாதுகாப்பா இருப்பேன் என்று சூர்யா பிரீத்தியை பார்த்து கேட்டான். வனிதா பிரீத்தியிடம் சொல்லாமல் மறைத்த விஷயம் சூர்யாவுக்கு தெரிந்திருந்தது. இருந்தும் சூர்யாவும் பிரீத்தியிடம் அதை பற்றி எதுவும் கூறவில்லை. சுந்தரிக்கும் அவளுடைய மகனுக்கும் ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று சூர்யா நினைத்தான். வருங்காலத்தில் பிரீத்தியை மிரட்டியோ வனிதாவை மிரட்டியோ பணம் வாங்க நினைத்தால் என்ன நடக்கும் என்பதை அவர்களுக்கு காண்பிக்க நினைத்தான். அதனால் சூர்யா பிரீத்தியிடம் வேறு எதை பற்றியும் கூறவில்லை. பெத்த அம்மா கூட என்னை ஏமாத்திட்டாங்க. ஆனா உன்னை முழுசா நம்புறேன் சூர்யா. எனக்கு இப்ப என்ன சொல்றதுன்னு தெரியல. Thank you என்று பிரீத்தி சூர்யாவை இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். சூர்யா தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நபராக இருப்பான் என்று அவள் நினைக்கவே இல்லை. உலகமே தன்னை கைவிட்டாலும் தனக்காக இருப்பான் என்ற நம்பிக்கை அவளுக்கு வந்தது. எதையும் எதிர்பார்க்காமல் தனக்காக உதவும் ஒரே நபர் சூர்யாதான். இப்படி ஒரு பொக்கிஷத்தை தன்னிடமிருந்து வனிதா பறிக்க நினைக்கிறார் என்று வருந்தினாள். நாளைக்கு நான் வரேன். ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும். இதுக்கு மேல என்னை வச்சு ஏதாவது பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை நான் சும்மா விட மாட்டேன். அதுதான் உங்களை கடைசியா பாக்குறதா இருக்கும் என்று வனிதாவிற்கு கால் செய்து பிரீத்தி கூறினாள். நாளையுடன் உங்களுக்கும் எனக்கும் எந்த உறவும் கிடையாது என்று பிரீத்தி எச்சரித்தாள். ஆனால் பிரீத்தி நாளை பரத்தை சந்திப்பதற்கு சம்மதம் தெரிவித்தது மட்டுமே வனிதாவின் காதில் விழுந்தது.
பிரீத்தி, நீ இப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் அம்மாக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா? பரத்தை கண்டிப்பா உனக்கு பிடிக்கும். நாளைக்கு நீ வரும்போது என தன்னுடைய மனதில் இருப்பதை வனிதா கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே பிரீத்தி போனை அணைத்து விட்டாள். இந்த முறை பிரீத்தி போனை பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே கட் செய்ததற்கு வனிதா கோபப்படவில்லை, மாறாக சந்தோஷமாக இருந்தாள். அந்த சூர்யா அவனுக்கு போனை போடு, பிரீத்தியை அங்க போக விடாம தடுப்பான். அவனுக்கு போனை போட்டு மிரட்டுற மிரட்டல அடங்கி இருக்கணும். இந்த விஷயத்தை சுந்தரி கூறுவதற்கு முன்பு வரை வனிதா யோசிக்கவில்லை. சூர்யா தன்னுடைய ரூமுக்கு சென்ற அடுத்த நொடியே அவனுடைய செல்போனில் ரிங் அடித்தது. சூர்யா நினைத்த மாதிரியே வனிதா கால் செய்தார். என் பொண்ணு உன் பக்கத்துல தான் இருக்காளா என்று மூன்றாவது நபரிடம் பேசுவது போல வனிதாவின் வார்த்தை இருந்தது. தனியாக தான் இருக்கிறேன் என்று சூர்யாவும் அதே போல் பதிலளித்தான். நல்லது, உனக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். சுத்தி வலிச்சு பேசாம நான் விஷயத்துக்கு வரேன். நாளைக்கு பிரீத்தி பரத்தை பார்க்க போறா. நீ ஏதாவது பண்ணி அவளை தடுத்து நிறுத்தலான்னு மட்டும் நினைச்சு பாத்துறாத. நாளையிலிருந்து பிரீத்தி உன்னோட ஒய்ஃப் கிடையாது. இந்த ஊர்லயே பெரிய பணக்காரன் பரத்துக்கு சொந்தம். பிரீத்தியை நாளைக்கு தடுத்து நிறுத்த பார்த்த அப்புறம் பரத் உன்னை சும்மா விட மாட்டான் என்ற வனிதா எச்சரித்தாள். அவ்வளவு பெரிய பணக்காரனான பரத்தை சூர்யா நிச்சயம் எதிர்த்து நிக்க மாட்டான் என்று நினைத்தாள். அப்படி பரத்தை எதிர்த்து நின்றால் நிச்சயம் அவனுக்கு மரணம்தான். பரத்தை எதிர்க்க ஒன்று சூர்யா பணக்காரனாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் பணக்காரர்களுடைய நட்பு இருக்க வேண்டும். உன்னிடம் அந்த இரண்டுமே இல்லை என்று ஏளனமாக பேசினாள். நீங்க இத சொல்லதான் ஃபோன் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அத்தை. நீங்க இப்படி சொன்னதுக்கு அப்புறம் நான் சும்மா இருக்க முடியுமா? உங்க பொண்ணை எந்த மாதிரி ஒரு இடத்துல அனுப்பி வச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு இன்னும் புரியல. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணுங்க, நான் பண்ண வேண்டியதை நானே பாத்துக்கிறேன் என சூர்யா சத்தமாக சிரித்தான். வனிதா பேசாமலே இருந்தாலே சூர்யா அமைதியாக இருந்திருப்பான். ஐயோ, எனக்காக எவ்ளோ பண்றீங்க, நான் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லுவேன் என்று சூர்யா கூறியதும் 50,000க்கே பிரீத்தியை விட்டுக் கொடுக்க நினைத்து விட்டான் என்று வனிதா நினைத்தாள். நன்றிலாம் எனக்கு சொல்ல தேவையில்ல, நன்றி சொல்லணும்னு நினைச்சா பரத்துக்கு சொல்லு என்று வனிதா கூறினார். அறிவில்லாத ஜென்மங்க இருக்கிற வரைக்கும் யாரையும் திருத்த முடியாது என்ற சூர்யா வனிதா பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே போனை கட் செய்து விட்டான். என்ன தைரியம் இருந்தா என்னையே இப்படி பேசுவான் என்று வனிதா ஆத்திரத்தில் கத்தினாள். அவன் ஏன் இப்படி பேசுறான், ஏதாவது பிளான் வச்சிருப்பானா என வனிதா சுந்தரியை குழப்பத்தோடு பார்த்தாள். கண்டிப்பாக எந்த ஒரு பிளானும் அவன் கையில் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அவ்வளவு பெரிய பணக்காரன் பரத்தை எதிர்த்து இவனால் ஒன்னும் செய்ய முடியாது. நம்மை பயமுறுத்தவே எதையோ கூறிக்கொண்டிருக்கிறான். அவனை நினைத்து கவலைப்பட வேண்டாம் என சுந்தரி மேலும் எதையாவது நினைத்து மனதை குழப்பிக் கொள்ள வேண்டாம் என்று கூறினார். அடுத்து நடக்கப் போகும் விஷயத்திற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நாம் செய்வோம் என்று வனிதாவை சமாதானப்படுத்தினாள்.
பிரீத்திக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பெரிய பணக்கார வீட்டு மாமியாரா மாறிடுவ, அப்புறம் எங்களை எல்லாம் மறந்துடுவ என்று சுந்தரி கூறியதும் வனிதா மினுக்கிக் கொண்டாள். என் பொண்ணுக்கு நல்லது பண்ணன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் உன்னை இந்த வீட்டுக்குள்ள விட்டிருக்கேன். இப்படியே இருந்தா உனக்கு நல்லது என மேலும் எதுவும் பேசாமல் தன்னுடைய அறைக்கு கிளம்பினாள். எங்கிருந்து இவ்ளோ திமிரு இவ்ளோ திடீர்னு வந்தது? இதை இப்படியே விட்டுறக்கூடாது. உன் மூலமா இப்ப எனக்கு காரியம் ஆகணும். அது வரைக்கும் பொறுமையா இருக்கிறேன், அப்புறம் என்னோட ஆட்டத்தை நீ பாப்ப என்ற சுந்தரி தன்னுடைய அறைக்குள் சென்று கொண்டிருந்த வனிதாவை பார்த்தவாறு தனக்குத்தானே பேசிக் கொண்டிருந்தாள். அதே சமயம் ஸ்னேகாவின் வீட்டில், இது சுத்த புல்ஷிட், அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறானா? இதுக்கெல்லாம் எப்படி நீ ஓகே சொன்ன? வீட்டிற்குள் வந்த ஸ்னேகா தன்னுடைய ஹேண்ட்பேக்கை சோஃபாவில் தூக்கி போட்டு ஓடி வந்து பிரீத்தியின் தோள்களை பிடித்து கொண்டு கேட்டாள். தோள்களிலிருந்து அவளுடைய கையை தட்டிவிட்ட பிரீத்தி எதுவும் கூறாமல் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவள் அமைதியாக இருப்பது ஸ்னேகாவிற்கு மேலும் கவலையை ஏற்படுத்தியது. பிரீத்தியை ஏன் டிஸ்டர்ப் பண்ற, அவளை ரெஸ்ட் எடுக்க விடு என்ற சூர்யா பிரீத்தி அருகே வந்து அமர்ந்தான். நீ தெரிஞ்சுதான் பேசுறியா தெரியாம பேசுறியான்னு எனக்கு சுத்தமா புரியல. பிரீத்தியும் அவனும் மீட் பண்ண போறத ஒரு பெரிய கிராண்ட் பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அந்த பார்ட்டியை லைவ் பிராட்காஸ்ட் பண்ண வர பிளான் பண்ணிருக்கான். அவன் எவ்ளோ பெரிய பைத்தியம்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.